மீனலக்னம் மீனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் வியாபாரத்துறை தொழில்துறையில் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பலவகைகளான பணிகளை அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்லபல யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான இக்கட்டுகளும் பணிசுமைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் உறுதியாகவே உங்களை விட்டு பறந்தோடும். வீண் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் கட்டுப்பாட்டுக்குள் வருவது மட்டுமில்லாமல் பல்வேறு பணிகளை இந்த நேரத்தில் கனகச்சிதமாக செம்மையாக திறம்பட தைரியத்துடன் துணிச்சலுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதால் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையக்கூடிய இந்த நேரம் என்பது பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளுக்கு அற்புதமான அருமையான தீர்வுகளை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய முழுமையான திறமைகளும் வெளிவரக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் உற்பத்தியும் வியாபாரமும் அதிகரிக்கும். உங்களுடைய திறமை மேம்படும். பன்மடங்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சக்திகளும் ஆற்றல்களும் உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவாக்கம் செய்தல், புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுதல், புதிய கிளைகளை ஆரம்பித்தல், புதிய வியாபாரம் மற்றும் தொழிலை ஆரம்பித்தல் என எல்லா விதமான காரியங்களிலும் அபரிவிதமான பிரம்மாண்டமான வெற்றி மேல் வெற்றியோகங்கள் எளிதாக கிடைக்கும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் அதிக பயணங்களை மேற்கொண்டாலும் அவை உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். குடும்ப முன்னேற்றங்களுக்காக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் முடிவுகளிலும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான பொருள்கள் அத்தியாவசியமான பொருள்கள் தங்கம் வெள்ளி போன்ற பொன் பொருள் சேர்க்கை தானாக உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய மனதிற்கு பிடித்த நீங்கள் ஆசைப்பட்ட நல்லபல பணிகளை மனதிற்கு மகிழ்ச்சிகளை திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே உண்டு.
உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் பல பணிகள் அருமையாக கைகூடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதில் அதிக அளவிலான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய சிறப்பான உழைப்பிற்கு ஏற்ற பிரம்மாண்டமான யோக பலன்கள் உறுதியாக உண்டு. உங்களுடைய விலை பொருள்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் சேர்க்கையிலும் பராமரிப்பிலும் அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அற்புதமாக அமையும். மிகப்பெரிய அளவிலான புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு கடினமான காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய முழு திறமைகள் வெளிப்படும். புதிய வாய்ப்புகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தாமதங்கள் தடுமாற்றங்கள் தடைகள் முழுவதுமாக விலகி நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக அமையும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ் செல்வாக்கு செல்வம் கீர்த்தி உயரும். தன்னம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் செயல்பட வாய்ப்புகள் உள்ளதால் பணவரவு மனதிற்கு சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய குறிக்கோள்களை வெற்றிகரமாக அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான எப்பேற்பட்ட பணிகளையும் மிகச் சிறப்பாக சிந்தித்து நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சக்திகளையும் சந்தர்ப்பங்களையும் ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் மனக்கவலைகள் சங்கடங்கள் என எல்லாமே முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கல்யாணம் அற்புதமாக கைகூடி வரும். மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் அற்புதமாக அருமையாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இல்லத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய உன்னதமான நேரமாக அமைகிறது. சகோதர சகோதரிகளின் மத்தியில் சுமூகமான உறவுமுறை கிடைப்பதால் அதீதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. பலவிதங்களான சுப செய்திகள் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களை மகிழ்ச்சிகளை இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அமையும். இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் பல விதங்களான பணிகளை திறமையாகவும் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உண்டு. செய்து முடிக்க முடியாமல் பாதியிலேயே நின்று போயிருந்த பல விதங்களான பணிகளை துரிதமாக துல்லியமாக அதிவிரைவாக செய்து முடிக்க முடியும். அசாதாரண பொருள்களை சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது.
வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த அதிநவீன பொருள்களை வாங்கி வசதி வாய்ப்புகளை அதிகரித்து சௌகரியங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் உறுதியாகவே உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் கனகச்சிதமாக செம்மையாக சரியாக சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொண்டால் எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான அதிக அளவிலான பல காரியங்களை வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நல்லபல அற்புதமான அருமையான தித்திப்பான தகவல்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்கள் பதட்டங்கள் படபடப்புகள் தெளிவில்லாத நிலை என அனைத்தும் விலகி மனதில் புத்துணர்ச்சி சுறுசுறுப்பு உற்சாகம் அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு உருவாகக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட அவசரப்படாமல் நிதானமாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து எதிர்கொண்டு அவ்வாறான பிரச்சனைகளை அடித்து நொறுக்குவதோடு எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சக்திகளையும் ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. மீனம் ராசிக்காரர்கள் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை அபரிவிதமான உற்சாகத்துடன் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் அதீதமான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களும் சக்திகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பலவிதங்களான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நிறைந்திருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்தவர்களுடன் இருந்த பகை உணர்ச்சி முழுவதுமாக நீங்கும். மனதைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு தேவையான ஆசைப்பட்ட விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகளை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியங்களை வசதி வாய்ப்புகளை செல்வ செழிப்புகளை மேம்படுத்தக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் அமையும். என்றைக்கோ செய்த முதலீடு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் அமோகமான அபாரமான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
தடைகள் சிரமங்கள் தாமதங்கள் சிக்கல்கள் என அனைத்துமே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குவதோடு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக இருப்புகள் உறுதி செய்கின்றன. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் காரணமே தெரியாமல் பலவிதங்களான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் போன்றவற்றில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்ல தகவல் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்த ஒன்றாக அற்புதமாக அருமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதல்தர ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சக்திகளும் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு காரணமே தெரியாத பலவிதங்களான சிரமங்கள் நீங்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பலவகைகளான எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சமுதாயத்தில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனவேதனைகளும் மன அலைச்சல்களும் உளைச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் நிகழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணங்களை கண்டறிந்து அவற்றை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் சன்னதிக்கு சென்று வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொண்டு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு எண்ணற்ற நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கிடைக்கும்.